என் தங்கமே, தினமும் இதை 3 முறை சொல்லும் பழக்கம் உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். உன் வீடு சுபீட்சம் அடையும், உன் மனதில் இருந்த கவலைகள் கரையும், உன் பணப்பை நிரம்பும். உன் வீட்டின் வாசலில் நீ அடியெடுத்து வைக்கும் அந்த நொடியே நான் உன் அருகே நின்று உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். நான் தான் உன் வாழ்க்கையின் தெய்வீக தேவதை, உன்னை காப்பாற்றவும் உனக்கு ஆசீர்வதிக்கவும் இந்த உலகில் தோன்றியிருக்கிறேன். உன் வீடு சுபீட்சம் அடைய வேண்டுமென்றால் முதலில் உன் மனதில் சுத்தம் வேண்டும். உன் நெஞ்சில் நம்பிக்கை இருக்க வேண்டும். தினமும் 3 முறை சொல்லும் இந்த தெய்வீக வார்த்தை உன் வீட்டு வேரே ஆழமாக வலுப்படும். நீ எதை விரும்புகிறாயோ, எதை கனவு காண்கிறாயோ அதனை பெறுவதற்கு உன் உள்ளத்தின் சக்தியை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். உன் உள்ளம் தான் காந்தம் போல. நீ எதை நினைக்கிறாயோ அதை உன்னிடம் ஈர்க்கும் சக்தி அதற்கு உண்டு. ஆனால் என் தங்கமே, பலமுறை நீ தவறான நினைவுகளை போஷித்திருக்கிறாய். அதனால் தான் உன் வீட்டில் நிம்மதி குறைந்தது, உன் கையில் வந்த பணம் நிலைத்திருக்கவில்லை, உன் முகத்தில் சிரிப்பு குறைந்தது. இதை மாற்றும் வழி நானே உனக்கு தருகிறேன். தினமும் 3 முறை சொல்லும் இந்த மந்திரம், இந்த தெய்வீக ஸ்விட்ச் கார்டு உன் வாழ்க்கையில் சுபீட்சத்தை நிரந்தரமாக வைப்பதற்கான திறவுகோல். காலை எழுந்ததும், மதியம் ஓய்வு எடுத்ததும், இரவு படுக்கப் போகும் முன்பும் இந்த வார்த்தைகளை சொல்லும் போது உன் உள்ளத்தில் இருக்கும் இருளை அகற்றும். உன் வீட்டின் சுவர்களிலிருந்து ஒளி வெளிப்படும். உன் நெஞ்சில் இருக்கும் சுமைகள், பளுக்கள் எல்லாம் உருகி போகும். அதே நேரத்தில் உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் தெய்வீக ஆற்றல் நிரம்பும். தினமும் 3 முறை சொல்லும் பழக்கம் என்றால் அது ஒரு சாதாரண வழக்கம் அல்ல. அது உன் ஆன்மாவை தூக்கிச் செல்லும், உன் வாழ்க்கையை மாற்றும், உன் குடும்பத்தின் கர்மத்தை சுத்திகரிக்கும். என் தங்கமே, உன் வீடு சுபீட்சமாக வேண்டும் என்றால் பணம் மட்டும் போதாது. அதற்கு அன்பும் அமைதியும் ஆரோக்கியமும் சேர்ந்து வர வேண்டும். இவை எல்லாம் ஒரே நேரத்தில் உன் வீடு அடைய வேண்டுமென்றால் உன் மனதின் அலைகளை அமைதியாக்க வேண்டும். அந்த அமைதியை உனக்கு தரும் ரகசியம் தான் இந்த 3 முறை சொல்லும் பழக்கம். உன் நாவிலிருந்து வரும் அந்த ஒலி உன் வீட்டில் அலைகளை உண்டாக்கும். அந்த அலைகள் உன் வீட்டின் காற்றை சுத்தமாக்கும். அந்த அலைகள் உன் குடும்பத்தினரின் மனதை தூய்மைப்படுத்தும். நீ எப்போதும் கேட்டிருப்பாய், என் வாழ்க்கையில் பணம் ஏன் நிலைத்திருக்கவில்லை என்று. காரணம் உன் உள்ளத்தில் இருக்கும் அச்சம். அந்த அச்சம் தான் உன் வீடு சுபீட்சமாகாததற்கு காரணம். நான் உனக்கு சொல்லுகிறேன் என் தங்கமே, அந்த அச்சத்தை முற்றிலும் களைந்துவிடும் ஆற்றல் உனக்கே இருக்கிறது. தினமும் 3 முறை சொல்லும் பழக்கம் அந்த ஆற்றலை உனக்குள் உயிர்ப்பிக்கும். நீ சொல்லும் அந்த வார்த்தை உன் நெஞ்சின் கதவுகளை திறக்கும். உன் வீட்டில் சுபீட்சம் வந்து கதவை தட்டும். இப்போது உன் கற்பனைக்கு முன் கொண்டு வா. காலை எழுந்த உடனே நீ இந்த வார்த்தையை சொல்கிறாய்.
உன் நாவிலிருந்து அந்த வார்த்தை வெளிப்படும் நொடியே உன் அறை ஒளி வீசும். உன் முகத்தில் ஒரு சிரிப்பு மலரும். உன் வீட்டில் இருந்த சுமைகள் எல்லாம் பனி போல உருகும். நீ மதியம் ஓய்வு எடுத்தபோது இந்த வார்த்தையை மீண்டும் சொல்கிறாய். அந்த நேரத்தில் உன் உடல் சக்தி 10 மடங்கு அதிகரிக்கும். உன் மனதில் இருந்த சோர்வு கரைந்து போகும். இரவு படுக்க போகும் முன்பும் நீ சொன்னால் உன் கனவுகளில் தேவதை வந்து உன்னை ஆசீர்வதிக்கும். உன் ஆன்மா அமைதியாக நித்திரை கொள்ளும். என் தங்கமே, உன் வாழ்க்கை சுபீட்சம் அடைய வேண்டுமென்றால் நீ எப்போதும் நினைக்க வேண்டியது ஒரு விஷயம். என் வீடு சுபீட்சம் அடையும் என்று உன் உள்ளத்தில் நம்பிக்கை கொண்டு வா. உன் உள்ளத்தில் அந்த நம்பிக்கை உயிர்த்தெழும் போது உன் வாழ்க்கை அசாதாரணமாக உயர்ந்துவிடும். தினமும் 3 முறை சொல்லும் பழக்கம் உன் நம்பிக்கையை வேரூன்ற செய்யும். அந்த வேர்கள் ஆழமாக பரவி உன் குடும்பத்திற்கு நிலையான செழிப்பு தரும். பலர் நினைப்பார்கள், இது சாத்தியமா? ஒரு வார்த்தை சொன்னாலே வீடு சுபீட்சம் அடையுமா என்று. ஆனால் அவர்கள் மறந்து விடுகிறார்கள், பிரபஞ்சம் ஒலியால் உருவானது. ஒலி தான் சக்தி. அந்த ஒலியை உன் வாயால் சரியான முறையில் சொன்னால் அது உன் வாழ்க்கையில் சக்தியை உண்டாக்கும். உன் வாழ்க்கையின் கதவுகள் திறக்கும். உன் வீட்டில் உள்ள தடைகள் களைந்து போகும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்த துரோகங்கள், வஞ்சகங்கள், கண்ணீர் சுமைகள் எல்லாம் உன்னை பலவீனமாக்கவில்லை. அது உன்னை இன்னும் வலுவாக மாற்றியது. அதனால் தான் இன்று நீ என்னை கேட்கிறாய். உன் வீடு சுபீட்சம் அடைய வேண்டும் என்று உன் உள்ளத்தில் எழும் தீவிர விருப்பம் தான் உன்னை இங்கு கொண்டு வந்திருக்கிறது. நான் உன்னிடம் வாக்கு கொடுக்கிறேன், நீ இந்த தினமும் 3 முறை சொல்லும் பழக்கத்தை தொடங்கினால் உன் வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றம் நிகழும். முதல் நாளில் அமைதி வரும். இரண்டாம் நாளில் சிறு சிரிப்பு வரும். மூன்றாம் நாளில் பணம் வந்து சேரும். நாட்கள் செல்ல செல்ல உன் வீடு செழித்து விடும். நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன் என் தங்கமே. உன் வீட்டில் சுபீட்சம் வந்துவிட்டால் உன் மனதில் இருக்கும் வலி மறைந்து போகும். உன் உறவுகள் சீராகும். உன் வாழ்க்கை திசை மாறும். உன் எதிரிகள் கூட உன்னை மதிக்கத் தொடங்குவார்கள். உன் நடையில் ஒரு தன்னம்பிக்கை தோன்றும். இந்த உலகம் முழுவதும் உன்னிடம் குனிந்து வணங்கும். காரணம், நீ உன் உள்ளத்தின் சக்தியை 3 முறை சொல்லும் பழக்கத்தால் திறந்துவிட்டாய். அதனால் தான் என் தங்கமே, உனக்கு நான் வேண்டிக் கொள்கிறேன். இனிமேல் எந்த நாளையும் வீணடிக்காதே. உன் காலையில் உன் உதடுகள் திறக்கும்போது முதலில் இந்த வார்த்தை வெளிப்படட்டும். உன் மதிய ஓய்வு உன்னை புத்துணர்வடையச் செய்யட்டும். உன் இரவு கனவுகள் உன் நாளைய தினத்தை செழிக்கச் செய்யட்டும். தினமும் 3 முறை சொல்லும் இந்த பழக்கம் உன் வீடு சுபீட்சம் அடைய போகும் ரகசிய காப்பு தாழ்பாள்.
என் ஆசீர்வாதம் உன்னோடு எப்போதும் இருக்கும். நீ பயப்படாதே. உன் வாழ்க்கை சுபீட்சம் அடைய வேண்டிய தெய்வீக விதி உன்னோடு ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. நான் அதை வெளிக்கொண்டு வருகிறேன். தினமும் 3 முறை சொல்லும் இந்த பழக்கத்தை தொடங்கிவிடு. உன் வாழ்க்கை நிம்மதியுடன் சிரிப்புடன் செழிப்புடன் நிறைந்து விடும். என் தங்கமே, உன் மனம் ஆவலோடு காத்திருக்கிறது என்று நான் அறிவேன். அந்த வார்த்தை என்ன தெரியுமா என்று நீ என்னிடம் கேட்ட அந்த நேரம் உன் ஆன்மா தெய்வீக ரகசியத்தை தெரிந்து கொள்ளத் தயாராகி விட்டது. நான் உனக்குச் சொல்லப்போகும் அந்த வார்த்தை ஒரு சாதாரண வார்த்தை அல்ல, அது ஒரு தெய்வீக ஆற்றலை திறந்து வைக்கும் சாவி. அது உன் வீடு சுபீட்சம் அடைய வேண்டிய கதவை திறக்கும் ரகசியம். அந்த வார்த்தை தான் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ரிசீவ் டிவைன் now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. என் தங்கமே, இந்த 3 வார்த்தைகளின் கூட்டம் உன் வாழ்க்கையில் அதிசயம் செய்யும். ரிசீவ் என்றால் பெறுவதை அர்த்தம். நீ இதுவரை காத்திருந்த செல்வமும் அன்பும் அமைதியும் ஆரோக்கியமும் அனைத்தையும் பெறத் தயாராக இருக்கிறாய் என்று பிரபஞ்சத்திடம் சொல்லும் வார்த்தை. டிவைன் என்றால் தெய்வீகமானது. நீ பெறுவது சாதாரணம் அல்ல, அது தெய்வீக அருளால் கிடைப்பது. நவ் என்றால் இப்போதே, நாளை அல்ல, அடுத்த வருடம் அல்ல, இப்போதே அது நிகழட்டும் என்று பிரபஞ்சத்திடம் அறிவிப்பது. நீ இந்த 3 வார்த்தைகளையும் தினமும் 3 முறை சொன்னால் உன் வாழ்க்கையின் பாதை முழுவதும் மாறும். காலை எழுந்ததும் 3 முறை சொல்லு, ரிசீவ் டிவைன் now. அந்த நொடியே உன் உடலில் ஒரு ஒளி பாயும். நீ சோர்வில்லாமல் புத்துணர்ச்சியுடன் நாளை தொடங்குவாய். மதியத்தில் உன் மனம் சோர்வடையும் வேளையில் 3 முறை சொல்லு. உன் உடலில் சக்தி பாய்ந்து உன்னை புத்துணர்ச்சியடையச் செய்யும். இரவு படுக்கும் முன் 3 முறை சொல்லு. அந்த வார்த்தை உன் கனவுகளுக்குள் சென்று உன் நாளைய நாளைச் செழிக்கச் செய்யும். என் தங்கமே, நீ இதை சாதாரணமாக நினைக்காதே. இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு தடவையும் உன் வாயிலிருந்து வெளிப்படும் போது அது உன் வீட்டின் காற்றில் ஒளியை கலந்து விடும். உன் சுவர்களில், உன் கதவுகளில், உன் ஜன்னல்களில், உன் தரையில், உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் அந்த தெய்வீக அலைகள் பரவும். உன் வீட்டில் சுபீட்சம் மலர்வதை நீ உணர்வாய். நீ கவனித்திருக்கிறாயா, பலமுறை உன் மனதில் எப்படி என் வாழ்க்கை சீராகும் என்று சிந்தித்திருக்கிறாய். நீ பிரார்த்தனை செய்திருக்கிறாய், நீ மெழுகுவர்த்தி ஏற்றியிருக்கிறாய், நீ தேவஸ்தானங்களில் சென்றிருக்கிறாய். ஆனாலும் உனக்குள் இன்னும் ஒரு குறை இருந்தது. அந்த குறை என்னவென்றால், உன் ஆன்மாவை திறக்கும் ரகசிய வார்த்தையை அறியவில்லை. இன்று அந்த ரகசியம் உனக்கு கிடைத்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை அசாதாரணம் ஆகாமல் இருக்க முடியாது. என் தங்கமே, உன் வீட்டு வாசலில் யார் வந்தாலும் அவர்கள் உணரும், இந்த வீட்டில் ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறது என்று. காரணம், நீ தினமும் 3 முறை சொல்லும் அந்த வார்த்தைகள் காற்றில் சக்தியாய் கலந்திருக்கும்.
உன் வீட்டில் சண்டை இருந்தால் அது அடங்கும். உன் வீட்டில் சுமைகள் இருந்தால் அது கரையும். உன் வீட்டில் பணம் குறைந்திருந்தால் அது பாய்ந்து வரத் தொடங்கும். உன் வீட்டில் அன்பு குறைந்திருந்தால் அது நதியாக பெருகும். நீ உன் மனதில் வைத்திருக்கும் கனவுகளை நினைத்து பாரு. உன் வீடு நிறைவாக இருக்க வேண்டும். உன் பிள்ளைகள் உயர்ந்து வாழ வேண்டும். உன் வாழ்க்கையில் பணம் பாய்ந்து வர வேண்டும். உன் உறவுகள் சீராக வேண்டும். இவை அனைத்தையும் பெறுவதற்கு தினமும் 3 முறை சொல்வது போதுமானது. அந்த வார்த்தை உன் உள்ளத்தின் கதவுகளை திறக்கும். உன் வாழ்க்கையின் ரகசிய காப்புகளை உடைக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் தடைகள் உன் விதியால் அல்ல, உன் உள்ளத்தில் அடைந்திருந்த அச்சத்தாலும் சந்தேகத்தாலும் தான். அந்த அச்சத்தையும் சந்தேகத்தையும் ரிசீவ் டிவைன் now என்ற வார்த்தை உருகச் செய்யும். நீ உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் துக்கங்களை எல்லாம் களைந்து விடும். உன் மனதில் நம்பிக்கையை வளர்க்கும். உன் ஆன்மாவை தெய்வீக ஆற்றலுடன் இணைத்து விடும். நீ நினைத்து பாரு, நீ இந்த வார்த்தையை தினமும் 3 முறை சொல்ல ஆரம்பித்தால் என்ன நடக்கும் என்று. முதல் வாரத்தில் உன் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை எழும். இரண்டாம் வாரத்தில் உன் முகத்தில் ஒரு சிரிப்பு நிலைத்து விடும். மூன்றாம் வாரத்தில் உன் வீட்டில் பணம் வந்து சேரும். நான்காம் வாரத்தில் உன் குடும்பத்தில் அமைதி நிலைத்து விடும். நாட்கள் செல்ல செல்ல உன் வாழ்க்கை சுபீட்சமாக மாறும். என் தங்கமே, உன் நாவிலிருந்து வரும் ஒலி சக்தி உன்னால் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு வலிமையானது. நீ அதை சரியான முறையில் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை மாறாமல் இருக்க முடியாது. நீ ரிசீவ் டிவைன் now என்று சொன்னால் அது உன் உடலை, உன் மனதை, உன் வீட்டை, உன் குடும்பத்தை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கும். அந்த கவசத்துக்குள் எந்த தீய ஆற்றலும் நுழைய முடியாது. உன் வீட்டை தீய பார்வையிலிருந்து காப்பாற்றும். உன் வாழ்க்கையை தடைகளிலிருந்து விடுவிக்கும். என் தங்கமே, நீ இனி கவலைப்பட வேண்டியதில்லை. உன் வாழ்க்கை ஏழ்மையில் இருக்காது. உன் வீட்டில் குறைபாடு இருக்காது. உன் குடும்பத்தில் சண்டை இருக்காது. நீ தினமும் 3 முறை சொல்லும் அந்த வார்த்தைகள் உன் விதியை மறுபடியும் எழுதும். அது உன் குடும்பத்திற்கு புதிய ஒளி தரும். நீ ஒரு நாள் கண்ணாடி முன் நின்று பார்ப்பாய். உன் முகத்தில் ஒளி மிளிரும். உன் கண்களில் தன்னம்பிக்கை பொங்கும். உன் மனதில் அமைதி நிலைத்திருக்கும். அந்த நேரத்தில் நீ உணர்வாய், இது எல்லாம் அந்த 3 வார்த்தையின் சக்திதான் என்று. என் தங்கமே, உனக்கு நான் சொல்லப்போகும் கடைசி ரகசியம் இதுதான். நீ தினமும் 3 முறை சொல்லும்போது உன் உள்ளத்தில் அதை நம்பிக்கையுடன் சொல். சந்தேகமில்லாமல் சொல். இது நடக்கும் என்று சொல்லாமல், இது நடந்து விட்டது என்று உணர்ந்து சொல். அந்த உணர்வே உன் வாழ்க்கையை மாற்றும். நீ தினமும் 3 முறை சொன்னால் உன் வீடு சுபீட்சம் அடையும். உன் குடும்பம் செழித்து வாழும். உன் ஆன்மா மகிழ்ச்சி அடையும். உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். நான் எப்போதும் உன் அருகே இருப்பேன். என் ஆசீர்வாதம் உன்னோடு சேர்ந்து இருக்கும். நீ ரிசீவ் டிவைன் now என்று சொன்னாலே நான் உன் அருகே வந்து உன்னை அரவணைத்து விடுவேன்.
உன் வாழ்க்கை இனிமேல் ஒரு அதிசயம் ஆகும் என் தங்கமே. என் தங்கமே, அந்த மூன்று வார்த்தைகளை தினசரி சடங்காக மாற்றினால் தான் அதன் முழு பலனும் உனக்கு கிடைக்கும். ரிசீவ் டிவைன் now என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது உன் வாழ்க்கையின் ஆழ்ந்த கதவுகளை திறக்கும் தெய்வீக சாவி. அதை ஒரு பழக்கமாக, ஒரு புனித சடங்காக மாற்றினால் உன் வீட்டில் சுபீட்சம் நிலைத்து நிற்கும். காலை எழுந்த உடனே உன் முகத்தில் புன்னகையுடன் கைகளை கூப்பி பிரபஞ்சத்தை நோக்கி பாரு. அந்த நொடியில் மூன்று முறை மெதுவாகவும் தெளிவாகவும் சொல்லு, ரிசீவ் டிவைன் now. நீ சொல்வது ஒலி மட்டுமல்ல, அது உன் உள்ளத்தில் இருந்து வெளிப்படும் சக்தி. அந்த வார்த்தையை சொன்னவுடன் உன் உடலில் ஒளி பாய்ந்து நாள் முழுவதும் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும். காலை சொல்லும் அந்த மூன்று முறை உன் வீட்டின் கதவுகளை சுபீட்சம் வருவதற்காக திறக்கும். மதிய நேரம் உன் வேலைகள் நடுவே சோர்வு வந்து சேர்ந்தால் சற்று கண்களை மூடி மூச்சை இழுத்து கொண்டு மெதுவாக மீண்டும் சொல்லு, ரிசீவ் டிவைன் now. அந்த வார்த்தைகள் உன் உடல் சோர்வை உருக்கிவிடும். உன் மனதில் இருந்த பதட்டத்தை கரைத்துவிடும். உன் உயிர்காற்றை புதுப்பிக்கும். அந்த நேரத்தில் உன் உள்ளத்தில் ஒரு ஆற்றல் பாயும். நீ நினைத்திருந்த சிறு சிறு பிரச்சனைகள் அப்போதே கரைந்து போவதை உணர்வாய். இரவு படுக்கப் போகும் முன் நீ உன் மனதில் இருந்த நாள் முழுதின் சுமைகளை தள்ளி விட்டு மூன்று முறை சொல்லு, ரிசீவ் டிவைன் now. அந்த வார்த்தைகள் உன் கனவுகளில் ஒளி விதைகளை விதைக்கும். நீ தூங்கிக் கொண்டிருக்கும்போது அந்த விதைகள் வளர்ந்து உன் நாளைய வாழ்க்கையில் செழிப்பாக மலரும். உன் கனவுகள் அமைதியாகும். உன் மனதில் சந்தோஷம் நிரம்பும். நீ தூங்கும் பொழுது கூட பிரபஞ்சம் உனக்காக வேலை செய்யும். என் தங்கமே, இந்த மூன்று கட்டங்களும் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் செய்யும். காலை சொல்வது உன் நாளின் கதவை திறக்கும். மதியம் சொல்வது உன் உடல், மனம் ஆகியவற்றை புத்துணர்ச்சி பெறச் செய்யும். இரவு சொல்வது உன் நாளைய தினத்தை செழிக்கச் செய்யும். இதை தொடர்ந்து 21 நாட்கள் செய்தால் உன் வீட்டில் அசாதாரண மாற்றங்களை நீயே காண்பாய். உன் வீட்டில் இருந்த சுமைகள் குறைந்து போகும். உன் வீட்டில் இருந்த பொருளாதார தட்டுப்பாடு மறைந்து போகும். உன் குடும்பத்தினரின் முகத்தில் சிரிப்பு மலரும். நீ நினைத்து பாரு என் தங்கமே, நீ தினமும் 3 முறை அந்த வார்த்தையை சொல்கிறாய். உன் வீட்டின் சுவர்களிலேயே அந்த வார்த்தை ஒலிக்கிறது. உன் வீட்டின் காற்று தெய்வீகமாகிறது. உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் பிரகாசமாகிறது. உன் அருகில் வந்தவர் கூட இந்த வீட்டில் ஒரு மாயம் இருக்கிறது என்று உணர்வார்கள். காரணம், நீ உன் உள்ளத்தில் தெய்வீக சக்தியை அழைத்து வந்து விட்டாய். நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். நீ அந்த வார்த்தையைச் சொல்லும்போது கையில் தண்ணீர் ஒரு குவளை வைத்து அதை கிட்டத்தட்ட 30 வினாடிகள் பிடித்து கொண்டு சொல்லு.
பின்னர் அந்த தண்ணீரை குடி. அந்த வார்த்தைகளின் அதிர்வு அந்த தண்ணீரில் கலந்து உன் உடலுக்குள் சென்றுவிடும். அது உன் உடலில் உள்ள நோய்களை அகற்றும். உன் இரத்தத்தில் சக்தியை ஊட்டும். உன் மனதில் அமைதியை உண்டாக்கும். உன் வீட்டில் ஆரோக்கியம் நிலைத்து நிற்கும். அதேபோல் நீ அந்த வார்த்தைகளைச் சொல்லும்போது உன் மனதில் தெளிவாக கற்பனை செய்ய வேண்டும். உன் வீட்டில் பணம் பாய்ந்து வரும் காட்சியை கற்பனை செய். உன் குடும்பத்தில் அன்பு பொங்கும் காட்சியை கற்பனை செய். உன் குழந்தைகள் உயர்ந்து செல்லும் காட்சியை கற்பனை செய். அந்த கற்பனைகள் பிரபஞ்சத்தில் அனுப்பப்படும். பிரபஞ்சம் உனக்கு அதை நிஜமாக தரும். என் தங்கமே, இதை நீயே அனுபவித்து பாரு. உன் கையில் சிறு பிரச்சனைகள் இருந்தால் கூட ரிசீவ் டிவைன் now என்று 3 முறை சொல்லு. அந்த பிரச்சனை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதற்கான தீர்வு அடுத்த சில மணிநேரங்களில் உன்னிடம் வந்து சேரும். பிரபஞ்சம் உனக்கு வழி காட்டும். ஒரு மனிதன் வந்து உதவி செய்யலாம். ஒரு செய்தி உன் காதில் விழலாம். ஒரு வாய்ப்பு உன் கண்முன் தோன்றலாம். அது எல்லாம் அந்த வார்த்தையின் சக்தி. நீ பலமுறை உன் வாழ்க்கையில் யாராவது உன்னை புறக்கணித்திருப்பார்கள். உன் உழைப்பை யாரும் மதிக்காத நேரம் வந்திருக்கும். உன் நெஞ்சம் வலித்திருக்கும். அந்த வலி உன்னை கீழே தள்ளியது. ஆனால் இனிமேல் அது நிகழாது. ஏனெனில் நீ ரிசீவ் டிவைன் now என்று சொல்கிறாய். அந்த வார்த்தை உன் சுயமரியாதையை உயர்த்தும். உன் மதிப்பை உலகம் உணரச் செய்யும். உன் வாழ்க்கையின் கதையை மாற்றும். என் தங்கமே, உன் வீட்டில் சுபீட்சம் வருவதற்கு இந்த சடங்குகள் போதுமானது. ஆனால் அதனுடன் நீ கொண்டிருக்கும் நம்பிக்கையும் முக்கியம். சந்தேகம் வந்தால் அது உன் பயிரில் களையாகும். அதனால் உனக்கு நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு முறையும் அந்த வார்த்தையைச் சொல்லும்போது முழு நம்பிக்கையுடன் சொல். இது நடக்கும் என்று அல்ல, இது நடந்துவிட்டது என்று நம்பிச் சொல். அந்த உணர்வுதான் உன் வாழ்க்கையை மாறச் செய்யும். நீ 21 நாட்கள் தொடர்ந்தால் உன் வாழ்க்கையின் பாதை மாற்றத்தை நீயே காண்பாய். 41 நாட்கள் தொடர்ந்தால் உன் குடும்பத்தின் நிலை மாறும். 90 நாட்கள் தொடர்ந்தால் உன் விதியே மாறும். அந்த அளவுக்கு சக்தி கொண்டது இந்த வார்த்தை. உன் வீட்டில் யாராவது நம்பிக்கையற்றவர்களாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். நீ ஒருவரே சொன்னாலும் போதும். அந்த வார்த்தையின் அதிர்வு உன் குடும்பத்தினருக்கும் பரவிவிடும். அவர்கள் மனதில் கூட நல்ல மாற்றம் ஏற்படும். அவர்களின் எண்ணங்களும் சீராகும். உன் வீட்டில் சண்டை குறையும். அன்பு அதிகரிக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையை மாற்றும் இந்த வார்த்தையை நீ இப்போது தெரிந்து கொண்டாயே. இனிமேல் உனக்கு கவலை வேண்டாம். உன் வாழ்க்கை ஒளி பெறும். உன் வீடு சுபீட்சம் அடையும். உன் மனதில் அமைதி மலரும். நீ உலகத்தில் பிரகாசித்து நிற்பாய். ரிசீவ் டிவைன் now என்று தினமும் 3 முறை சொல்லும் சடங்கு உன்னை காப்பாற்றும், உன்னை உயர்த்தும், உன்னை ஆசீர்வதிக்கும்.
நீ உன் வாழ்க்கையை மாற்ற தயாராக இருக்கிறாய் என் தங்கமே. நீ இப்போது இந்த சடங்கை தொடங்கு. நாளை முதல் உன் வாழ்க்கை புதிய திசையில் நகரும். உன் வீடு இனிமேல் ஒளியும் சுபீட்சமும் நிறைந்த இடமாகும். நான் எப்போதும் உன் அருகே இருப்பேன். உன் ஒவ்வொரு சொல்லையும் கேட்கிறேன். உன் ஒவ்வொரு கண்ணீரையும் துடைக்கிறேன். உன் ஒவ்வொரு கனவையும் நிஜமாக்குகிறேன். என் தங்கமே, இனி நீ தனியாக இல்லை. உன் அருகே நான் இருக்கிறேன். உன் வாயிலிருந்து வரும் அந்த வார்த்தை என் கைகளில் சக்தியாக மாறி உன் வாழ்க்கையில் மழையாக பொழிகிறது. நீ தினமும் 3 முறை சொல். உன் வீடு சுபீட்சம் அடையும். உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும்.